வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் பதினாறு. அஸ்வத் சேஷ அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றை ஆரம்பிக்கும் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்ததால் அவனால் சுபிக்ஷாவை சரிவர நேரில் சென்று சந்திக்க முடியவில்லை. இதில் சற்று சோர்ந்து போனது என்னவோ அவள்தான். அடுத்த மாதத்துடன் சுபிக்ஷாவின் இறுதித் தேர்வுகள் முடிவடைகின்றது. எனவே இப்போது தந்தையிடம் அவர்களை பற்றி கூறினால்தான் ஒரு மூன்று நான்கு மாதத்தில் அவரை திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்க முடியும் என்று பல கணக்குகள் போட்டான். இதனால் தந்தையிடம் விஷயத்தை கூறும் முன் தாயிடமும் தங்கையிடமும் கூறி அவர்கள் சம்மதத்தை பெற்றிருந்தான். அடுத்த நாள் தந்தையிடம் சுபிக்ஷாவை பற்றி கூறவும் அவள் குடும்ப விவரங்களை கேட்டறிந்தவர் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார். அஸ்வத்தின் பிடிவாதத்தில் அதிர்ச்சியுற்று, நான் ரகுராமனுக்கு ரஞ்சனி தான் இந்த வீட்டு மருமகள்னு வாக்கு கொடுத்துட்டேன். இப்போ திடீர்னு வந்து யாரோ ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னா என்ன அர்த்தம் என்றார் கோபமே இல்லாத கோபக்குரலில். தன்னை கேட்காமல் வாக்கு கொடுத்த ஆதங்கத்தில், ஏன் விருப்பம் தெரிஞ்சுக்காம எப்படி வாக்கு கொடுத்தீங்க என்ற எதிர்கேள்வி எழுப்பி ஈஸ்வரின் பிபியை எக்கச்சக்கமாக எகிர வைத்தான் தனையன். யார கேட்கணும்? நான் உங்க அப்பன்டா. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. எவ்வளோ ரோட்ல போறவளையெல்லாம் சேஷா குரூப்ஸ் மருமகளாக்க நான் சம்மதிக்க மாட்டேன் என்றவர் அவன் பதில் பேசும் முன் அங்கிருந்து கோபமாக நகர்ந்தார். வேகமாக வெளியேறிய தந்தையின் முதுகை வெறித்து கொண்டிருந்த அஸ்வத்தின் மனதில் இந்த ரகுராமன் அப்படி என்ன சொக்குப்பொடி போட்டார் என்று அவருக்கு இப்படி ஜால்ரா போடுகிறார் தன் தந்தை என எண்ணாமல் இருக்க முடியவில்லை. அப்போது தன் தோளில் கை வைத்த சாந்தியிடம் தன் மன ஓட்டத்தை கூறவும் அவரும், அதாண்டா எனக்கும் புரியல, அது என்னன்னு தெரிஞ்சிருந்தா நான் முந்திக்கிட்டு இருந்திருப்பேன் என்ற தாயை பார்த்தவன், அம்மா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இனி சொக்குப்பொடி போட்டா என்ன போடாட்டி என்ன என்று மகன் கேட்ட விதத்தில் சிரித்து விட்டார் சாந்தி. மேலும் ஈஸ்வரை மலை இறக்கிய பிறகுதான் சுபிக்ஷா வீட்டில் பேச வேண்டும் என்று பெருமூச்சுடன் கூறிய மகனிடம், அதுவும் சரிதான், அவரை பத்தி தெரியும்ல தம்பி, கொஞ்சம் விட்டுப்பிடி என்றார் மென் புன்னகையுடன். ஈஸ்வர் மகள் விஷயத்தில் சற்று ஏமாற்றம் அடைந்திருந்ததால் அதை மகன் திருமணம் மூலம் ஈடு செய்ய நினைத்திருந்தார். இப்போது மகனும் காதல் வயப்பட அவரால் இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியவில்லை. அதுவும் இல்லாமல் ஜம்பமாக ரகுராமனிடம் வாக்கு வேறு கொடுத்து விட்டார். இப்போது மகன் முடியாது என்றதால் எப்படி ரகுராமனை எதிர்கொள்வது என்று தவித்து போனார். அதனால் கொடுத்த வாக்குக்காக எப்பாடு பட்டேனும் ரஞ்சனி அஸ்வத் திருமணத்தை நடத்தியே தீருவது என முடிவாற்றினார். சுபிக்ஷாவிடம் தன் வீட்டில் விஷயத்தை கூறியதை அவள் பரீட்சை முடிய கூறிக்கொள்ளலாம் என்று முடிவு செய்தான். இப்போது கூறினால் பரீட்சைக்கு படிப்பதை விட்டுவிட்டு இதை பற்றியே கவலை கொள்வாளோ என்று எண்ணினான்.
எங்கு சுபிக்ஷாவை இழந்து விடுவோமோ என்ற பயம் அவன் ஆழ்மனதை கடந்த மூன்று நாட்களாக அலைக்கழித்துக் கொண்டிருந்தது. அப்போது அவன் சிந்தனையை கலைத்தது அந்த கைபேசி அழைப்பு. வேறு யாருமில்லை, அவன் ஜப்பான் பொம்மைதான் அழைத்தது. அவன் அழைப்பை ஏற்றவுடன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆ, என்கிட்ட ஒழுங்கா பேசி ரெண்டு வாரம் ஆகுது, நானும் போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப பண்றீங்க ம் என்று எகிரினாள். அஸ்வத்துக்கு அவள் தன்னிடம் ஊடல் கொள்வது கூட ஒரு வகையில் மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. தன் வலது ஆள்காட்டி விரலால் புருவத்தை தேய்த்த வண்ணம், சரி தப்புதான், அந்த தப்பை சரி செய்ய என்ன செய்யலாம்னு சொல்லு, செஞ்சிடலாம் என்றவனிடம், எனக்கு உங்களை நேர்ல பார்க்கணும் என்றாள் கலங்கிய குரலில். மெலிதாக புன்னகைத்தவன் சரி என்று மட்டும் கூறி வைத்து விட்டான் அஸ்வத். அமலனும் மாலதியும் தங்கள் வீட்டில் வேலை செய்யும் அன்னம்மாவை சுபிக்ஷாவுக்கு துணை இருத்திவிட்டு திருப்பதி சென்று இருந்தனர். சுபிக்ஷாவுக்கு பரீட்சை நெருங்குவதால் அவளை உடன் அழைத்து செல்லவில்லை. கடந்த இரண்டு நாட்களாக தந்தையும் உடன் இல்லாததால் அதீத வேலை பளுவால் மிதுன் வீடு வர நள்ளிரவை தாண்டி தாமதமானது. அன்னம்மா கொடுத்த பாலை குடித்து கொண்டே பால்கனி தோட்டத்தின் கைப்பிடி சுவரில் சாய்ந்து பௌர்ணமி நிலவை ரசித்துக் கொண்டு இருந்தவளின் கண்களை மூடியது ஒரு வலிய கரம். அந்த ஸ்பரிசத்தில் பயந்து திரும்பியவளை கை கட்டி தலை சாய்த்து குறும்பு புன்னகையுடன் பார்த்திருந்தான் அஸ்வத். முதலில் தன் கனவுதான் காண்கிறோமோ என்று தன் கண்களை கசக்கியவள் அப்போதும் அவன் பிம்பம் மறையாமல் இருக்க அருகில் சென்று அவனை கிள்ளினாள். அதில் பெருங்குரல் எடுத்து கத்தியவனின் சத்தம் அன்னம்மாவை எட்டி விடுமோ என்று பயந்தவள் தன் அறைக்குள் அவனை இழுத்து பால்கனி கதவை அடைத்தாள். அவனோ ஒய்யாரமாக மெத்தையில் தலைக்கு கை கொடுத்து படுத்து அவள் அறையை நோட்டம் விட்டு கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் யாரும் அறியாமல் வந்தவனை கடிந்து கொண்டவளை பார்த்து, போன்ல பாக்குறதில்ல பேசுறதில்லன்னு புலம்ப வேண்டியது, சரி பொண்டாட்டி பாவமாச்சேன்னு பார்க்க வந்தா ஏன் வந்தீங்கன்னு விரட்ட வேண்டியது என்று முனகியவன் பேபி பிங்க் டி ஷர்ட்டும் முட்டி தொடும் த்ரீ ஃபோர்த்துமாக நின்றவளை அணு அணுவாக ரசித்தான். அவன் கவனம் தன் பேச்சில் இல்லை என்பதில் கடுப்பாகி தலையணை கொண்டு அவனை மொத்தவர அவள் கையை பிடித்து இழுத்து தன்மேல் சாய்த்து இறுக்கிக் கொண்டான் அஸ்வத். அவன் கைகள் டி ஷர்ட்டினோடு தெரிந்த வெற்றிடையை வருட கூச்சத்தில் நெளிந்த அவளிடம், சரியில தாண்டி ஏதோ கொஞ்சம் பெரிய பொண்ணா தெரியுற, இந்த டிஷர்ட்ல குட்டி பொம்மை மாதிரி இருக்க என்றான் ரசனையாக. இத சொல்லதான் இவ்வளோ தூரம் வந்தீங்களா என்றவளின் நாசியை பிடித்து ஆட்டியவன், உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு அதான் வந்தேன் என்றான் அவளை தன்மேல் இருந்து மெத்தையில் கிடத்தியபடி. எப்படி வந்தீங்க என்றவளிடம் தான் சுவரேறி குதித்ததையும் செக்யூரிட்டி கேமராவுக்கு ஜம்பர் வைத்ததையும் கூற, திருட்டு பயலே, உங்களை ஊரே நல்லவன்னு நம்புது என்று அவனை மொத்தியவளின் கைகளை தடுத்து பிடித்து, உன்கிட்ட நல்லவன் வேஷம் போட்டு எனக்கு என்னடி கிடைக்க போகுது என்றவன் அவள் அடுத்த வார்த்தை பேசும் முன் அவள் இதழ்களை வன்மையாய் கொய்திருந்தான். ஒரு கணம் திகைத்தாலும் காதலனுக்கு இசைந்து நின்றாள் பாவை. பெண்ணவள் மென்மையும் யாருமில்லா தனிமையும் அந்த ஏகாந்த இரவுக்கு ஜதி சேர்க்க, ஏற்கனவே அவளிடம் பித்தாய் இருப்பவனின் உணர்வுகள் கட்டவிழ்ந்து அவளை புயலாய் ஆக்கிரமிக்க ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் அவளை முழுதாக ஆட்கொண்டு அவன் தேவை முடிந்து விலகவும் தான் அஸ்வத்துக்கு அவன் செய்த காரியம் புரிந்தது. எப்போது தன் பாட்டனின் பரிசை அவளுக்கு அணிவித்தானோ அன்றே அவளை சரிபாதியாய் நினைக்க ஆரம்பித்தவனுக்கு அவளுடன் கூடியதில் எந்த குற்ற உணர்வும் இல்லை. அவனை பொறுத்தவரை என்றும் சுபிக்ஷா மட்டும்தான் அவன் நெஞ்சில். அதனால் தன் மனையாளாக நெஞ்சில் வடித்தவளை எந்த தயக்கமும் இன்றி எடுத்துக்கொண்டான். சற்று நிதானித்து தன்னிலை அடைந்தவன் அருகில் இருந்த ஜன்னல் கம்பியை பிடித்துக்கொண்டு தொலைதூர இருட்டை பார்த்து கொண்டிருந்தான். இதற்கு மேல் அவனால் சுபிக்ஷாவை விட்டு இருக்க முடியாது என்ற உண்மை பொட்டிலறைய பாம்பே சென்றுவிட்டு வந்து முதல் வேலையாக அவளை மணமுடித்தே ஆக வேண்டும் என்று தீர்மானித்தான். அது அவன் தந்தையின் ஒப்புதலோடு இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி என்று எண்ணியவன் தன் மன ஓட்டத்தை தலையை அழுந்த கோதி சமன் செய்ய முயன்றான். அவன் கொடுத்த உணர்வுகளின் தாக்கத்தில் இருந்து மீள முடியாமல் மெதுவாக கண் திறந்தவள் தன் விழிகளை சுழற்றி அவனை தேடினாள். இருளை வெறித்து கொண்டிருந்தவனின் தோள்களில் தன் ஆடைகளை சரிப்படுத்தி கொண்டு வந்து சாயவும் அவளை அணைத்து மெதுவாக, சாரிடா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், நடந்ததுக்கு வருத்தம் இல்லையே என்றான் நெற்றி முட்டி. அவனுக்கு பயம், எங்கு சுபிக்ஷா இதற்காகத்தான் அவளை இந்நேரத்தில் காண வந்ததாக தவறாக நினைத்து விடுவாளோ என்று. அவன் நிதானம், பொறுமை, சுய கட்டுப்பாடு என்று அனைத்தும் அசைத்து பார்க்கும் மைய புள்ளியாக அவள் திகழ அவனும் தான் என்ன செய்வான்? அவளோ, கொஞ்சம்தான் உணர்ச்சி வசப்பட்டீங்களா, அதான் வாய் நிறைய பொண்டாட்டின்னு கூப்பிடுறீங்கல்ல, அப்புறம் ஏன் சாரி சொல்றீங்க என்று அவன் விழிகளை பார்த்து மெல்லிய வெட்க சிரிப்புடன் கண்ணடித்து வினவ, அதில் என்ன ரொம்ப படுத்துறடி நீ என்று அவன் காயம் செய்த உதட்டை விழிகளால் வருடி முணுமுணுத்தவனின் வெட்கம் பேரழகாக தெரிந்தது சுபிக்ஷாவுக்கு. அவள் தன்னை முழுதாக நம்பி ஒப்பு கொடுத்ததில் அகமகிழ்ந்தான் அஸ்வத். சிறிது நேரம் அமைதியாக அவள் தோள் சாய்த்து கொண்டு நின்றவன் பணி நிமித்தம் அடுத்த நாள் மும்பை செல்வது பற்றி கூற அன்னிச்சை மலராய் கூம்பியது அவள் முகம். மேலும் அவளிடம் ஒரு பெரிய கடித உரையை கொடுத்தவன் சிங்கப்பூர் மற்றும் பிரான்சில் இருக்கும் கல்லூரிகளுக்கும் அவளுக்கு விண்ணப்பித்து இருப்பதாக கூறினான். அதை கேட்டவள் தலை சுற்றி விழாத குறைதான். இவள் பக்கத்தில் இருக்கும் பெங்களூருக்கு செல்ல தயங்க அவள் அவனோ படிக்க வெளிநாட்டுக்கு அனுப்ப முற்பட்டால் அவளும் தான் என்ன செய்வாள்? ஆ, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆக்டிவேட் செஞ்சுட்டேன், நீ ஃபில்அப் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடு என்று பேசிக் கொண்டிருந்தவன் அவள் மெல்லிய விசும்பலில் தன்னிலை அடைந்தான். ஹே, எதுக்குடி இப்போ கண்ண கசுக்கிற என்றான் புரியாமல். நான் இங்கு இருக்கிற பெங்களூருக்கே எப்படி உங்களை விட்டுட்டு போறதுன்னு யோசிச்சா நீங்க என்ன நாடு கடத்த பிளான் பண்றீங்க என்றவளின் கரம் பற்றி, நந்துமா, ஒரு பேக்கப்புக்கு அப்ளை பண்ணி வச்சுக்கலாம்டா, கிடைச்சா மத்ததெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம். பெங்களூர்ல கிடைச்சா அங்கேயே படி, நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன் என்றான் சமாதானமாக. அவன் பேச்சில் ஓரளவு சமாதானமானவள் மூக்குறிஞ்சிக் கொண்டே ப்ராமிஸ் என்றாள் சிறுபிள்ளையாய். அவள் தலையை பிடித்து ஆட்டி, அட ப்ராமிஸ் ஜப்பான் பொம்மை என்றவன் திடீரென்று அவள் முகம் பார்த்து, ஏனந்தோ நீ என்ன நம்புறல என்றான் தீவிரமாக. நம்பாம தான் உங்களோட இப்படி இருக்கேனா? உங்களை நம்பாம வேற யாரு நம்புறதாம் என்று பார்வையை தழைத்த பாவையின் பதிலில் உச்சி குளிர்ந்தவன் அவள் பிறை நெற்றியில் தன் அச்சாரத்தை பதித்து தேங்க்ஸ்டா என்றான். பின் இருவரும் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்து விட்டு அதிகாலை மெதுவாக ஆதவன் வரும் முன் வந்த வழி சென்றான். அஸ்வத் மும்பை சென்ற மூன்றாம் நாள் அன்று காலை எழுந்து அவசரமாக சேஷாவுக்கு கிளம்ப ஆயத்தமாகிக் கொண்டிருந்தாள் சுபிக்ஷா. காலை உணவுக்கு மாலத்தை அழைக்கவும் அவசரமாக கீழே வந்தவளின் காதுகளை எட்டியது அந்த தொலைக்காட்சி சேனலில் நாராசமாய் ஒலித்து கொண்டிருந்த செய்தி. வளர்ந்து வரும் பிசினஸ் ஐகானும் சேஷா குரூப்ஸின் வாரிசுமான அஸ்வத் ஆதிசேஷனுக்கும் அமைச்சர் ரகுராமனின் மகள் ரஞ்சனிக்கும் திருமணம் நடக்க உள்ளதாக செய்தி வந்துள்ளது. இதை பற்றி இரு வீட்டாரும் கூறுகையில், இது பெரியவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம் என்றும் விரைவில் திருமண தேதி அறிவிக்கப்படும் என்றும் கூறினர். கூடிய சீக்கிரம் நெருங்கிய சொந்தங்களை மட்டும் அழைத்து நிச்சயம் நடக்க உள்ளதாக கூடுதல் தகவலும் வந்துள்ளது என்று தன் காதுகளில் விழுந்த செய்தியில் வேரறுந்த மரமாக தள்ளாடினாள். டைனிங் டேபிளில் உணவு உண்டு கொண்டிருந்த மிதுனோ அமலனிடம், எப்படிப்பா ரெய்டுக்கு அப்புறமும் ஈஸ்வர் சார் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சார் என்று அந்த செய்தியை கை காட்டி கேட்டான். அதற்கு அமலனோ, அது அப்படிதாண்டா, காசுக்கு கோயில்னு தெரியுமா, சாராய கடைன்னு தெரியுமா, இவங்களுக்கு பவரும் பதவியும் இருந்தா போதும், எல்லாம் ஒண்ணுதான் என்றவர் கை கழுவ சென்றார். சேஷாவுக்கு செல்லும் வழியெல்லாம் சுபிக்ஷாவின் மனம் பட்ட பாடு அவள் மட்டுமே அறிவாள். மூன்று நாட்களுக்கு முன் அவளை நெஞ்சத்திலும் மஞ்சத்திலும் தாங்கிய அவன் இப்போது வேறு ஒருத்திக்கு உடமையாகப் போகிறானா? அப்போது உயிரின் அடியாழம் வரை தீண்டி காதலித்ததெல்லாம் பொய்யா? அவளின் அஷு பொய்த்து போனானா? இந்த திருமண அறிவிப்பு அவன் ஒப்புதலோடுதான் நடந்ததா? அவன் கைபேசி வேறு அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதனால் சுபிக்ஷாவால் அவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. காதல் கொண்ட நெஞ்சம் அச்செய்தியை நம்ப மறுக்க, மூளையோ அதிவேகமாக அவன் செய்கைகளை ஆராய்ந்து அவள் நம்பிக்கையை கொன்றது. உரைக்களமாக உறைந்த உள்ளத்தின் பயத்தை அடக்கி அவன் அழைப்பிற்காக காத்து கொண்டிருந்தாள் சுபிக்ஷா. அந்த நங்கையின் துயர் துடைக்க மன்னவன் வருவானா? சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகராஜ். நன்றி.